ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மணம் மணக்கிற முருங்கைக்காய் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். எல்லா விதமான காயில் போட்டு சாம்பார் செஞ்சாலும் இந்த முருங்கைக்காய் சாம்பாருக்குன்னு ஒரு தனி ருசி இருக்குதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 150 கிராம் துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா இந்த காய் கொஞ்சம் எண்ணெயில் வதங்குற அளவுக்கு நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ காய் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அது கூட பெரிய சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இது கூட அந்த காய் தக்காளி வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது கூடவே காரத்துக்கு பார்த்திங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதை வதக்கி விட்டுட்டு இது முங்கி வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கரில் வச்ச பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ காய் முருங்கைக்காய் கொஞ்சம் வெந்திருக்கும். நான் ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு சின்னதாக புளி வச்சுருக்கிறேன். அந்த புளியை கரைச்சி கொஞ்சமாக புளிச்சாறு இது கூட சேர்த்துக்கோங்க. புளிச்சாறு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பையும் அது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காய் பருப்பு புளியெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த சாம்பார் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, அது கூடவே ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கருவேப்பிலை 2 வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். வெங்காயம்லாம் நல்லா பொரிஞ்சு வத்தல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். இப்போ தான் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் சாம்பாருக்கு இந்த முருங்கைக்காயோட டேஸ்ட்டை இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். அது என்னென்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து அப்படியே மேலாப்பில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே குழம்ப மூடி வச்சிடலாம். நம்ம சாப்பிடும்போது எடுத்து பார்க்கலாம், கம கமன்னு இருக்கும். வெறும் முருங்கைக்காய் சாம்பார் வச்சாலே அவ்வளோ வாசமும் மணமுமாக இருக்கும். நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நெய் வேறு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. சொல்லவா வேணும் டேஸ்ட்டுக்கு அவ்வளோ ருசி மணமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா, அப்படியே திக்காக அந்த முருங்கைக்காயோட வாசனையோட எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக அம்புட்டு சாப்பாடு நம்ம சாப்பிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.